வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
யாழ்ப்பாண மாவட்டத்தின் யாழ் மாநகர சபைக்கான தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. யாழ் காரைநகர் பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளது. யாழ் சாவகச்சேரி மாநகர சபைக்கான தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் முல்லைத்தீவு மாவட்டத்திற்கான அனைத்து முடிவுகளும் வெளியாகியுள்ளன. கிளிநொச்சி மாவட்டத்தின் மாநகர சபைக்கான தேர்தல் முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளன. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கொழும்பு மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றுள்ளது. இந்தியாவிலிருந்து கடல் மார்க்கமாக பெருமளவிலான கஞ்சாவினை கடத்தி வந்த மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சக மாணவர் ஒருவரை தாக்கிய குற்றச்சாட்டில் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த ஆறு மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்தியாவும் பாகிஸ்தானும் கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும் என்று ஐநா பொதுச் செயலாளர் தெரிவித்துள்ளார். ஜேர்மன் அரசியலில் தலையிட வேண்டாம் என ஜேர்மனின் புதிய சான்சலர் அமெரிக்காவை எச்சரித்துள்ளார்.
தொடர்வென விரிவான செய்திகள். யாழ்ப்பாண மாவட்டத்தின் யாழ் மாநகர சபைக்கான தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன.
நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் யாழ்ப்பாண மாவட்டத்தின் யாழ் மாநகர சபைக்கான தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. போட்டியிட்ட கட்சிகள் பெற்றுக்கொண்ட வாக்கு விவரங்கள் பின்வருமாறு. இலங்கை தமிழரசு கட்சி பத்தாயிரத்து முன்னூற்று எழுபது வாக்குகள் பதிமூன்று ஆசனங்கள். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஒன்பதாயிரத்து நூற்று இருபத்து நான்கு வாக்குகள் பன்னிரண்டு ஆசனங்கள். தேசிய மக்கள் சக்தி ஏழாயிரத்து எழுநூற்று இரண்டு வாக்குகள் பத்து ஆசனங்கள். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி மூவாயிரத்து ஐநூற்று அறுபத்து ஏழு வாக்குகள் நான்கு ஆசனங்கள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு மூவாயிரத்து எழுபத்து ஆறு வாக்குகள் நான்கு ஆசனங்களையும் பெற்றுள்ளன.
யாழ் காரைநகர் பிரதேச சபை முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளன.
யாழ் மாவட்டம் காரைநகர் பிரதேச சபை முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி போட்டியிட்ட கட்சிகள் பெற்றுக்கொண்ட வாக்கு விவரங்கள் பின்வருமாறு. சுயேட்சை குழு ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது வாக்குகள் இரண்டு ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி ஆயிரத்து நாற்பத்து நான்கு வாக்குகள் இரண்டு ஆசனங்களையும், தமிழ் மக்கள் கூட்டணி தொள்ளாயிரத்து ஒன்பது வாக்குகள் இரண்டு ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் எண்ணூற்று முப்பத்து மூன்று வாக்குகள் இரண்டு ஆசனங்களையும், ஐக்கிய தேசிய கட்சி அறுநூற்று நான்கு வாக்குகள் இரண்டு ஆசனங்களையும் பெற்றுக்கொண்டுள்ளன.
யாழ் சாவகச்சேரி மாநகர சபைக்கான தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன.
யாழ் சாவகச்சேரி நகர சபைக்கான தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்பது வாக்குகள் ஆறு ஆசனங்கள், இலங்கை தமிழரசு கட்சி ஆயிரத்து இருநூற்று தொன்னூற்று ஒன்பது வாக்குகள் ஐந்து ஆசனங்கள், தேசிய மக்கள் சக்தி ஆயிரத்து நானூற்று நாற்பத்து ஐந்து வாக்குகள் ஐந்து ஆசனங்கள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு எழுநூற்று முப்பத்து எட்டு வாக்குகள் இரண்டு ஆசனங்கள், ஈழ மக்கள் ஜனநாயக முன்னணி ஐநூற்று முப்பத்து ஐந்து வாக்குகள் ஒரு ஆசனங்களையும் பெற்றுக் கொண்டுள்ளன.
நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் முல்லைத்தீவு மாவட்டத்திற்கான அனைத்து முடிவுகளும் வெளியாகியுள்ளன.
நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் முல்லைத்தீவு மாவட்டத்திற்கான அனைத்து முடிவுகளும் வெளியாகியுள்ளன. இதற்கமைய மாந்தை கிழக்கு பிரதேச சபை, துணுக்காய் பிரதேச சபை, புதுக்குடியிருப்பு பிரதேச சபை மற்றும் கரைத்துறைப்பற்று பிரதேச சபை உள்ளிட்ட நான்கு பிரதேச சபைகளையும் இலங்கை தமிழரசு கட்சி கைப்பற்றியுள்ளது. கரைத்துறைப்பற்று பிரதேச சபையில் இலங்கை தமிழரசு கட்சி ஆறாயிரத்து முன்னூற்று ஆறு வாக்குகளையும் ஏழு ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி நான்காயிரத்து நானூற்று ஏழு வாக்குகளையும் ஐந்து ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு மூவாயிரத்து அறுநூற்று எழுபத்து இரண்டு வாக்குகளையும் நான்கு ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து இரண்டு வாக்குகளையும் இரண்டு ஆசனங்களையும் பெற்றுக் கொண்டுள்ளன. அதேவேளை புதுக்குடியிருப்பு பிரதேச சபையில் இலங்கை தமிழரசு கட்சி பத்தாயிரத்து எண்ணூற்று பதினாறு வாக்குகளையும் பதினோரு ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி நான்காயிரத்து இருபத்து எட்டு வாக்குகளையும் நான்கு ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இரண்டாயிரத்து அறுநூற்று ஐம்பத்து இரண்டு வாக்குகளையும் இரண்டு ஆசனங்களையும், சுயேட்சை குழு இரண்டாயிரத்து நானூற்று தொன்னூற்று ஒரு வாக்குகளையும் இரண்டு ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஆயிரத்து எழுநூற்று எழுபத்து நான்கு வாக்குகளையும் ஒரு ஆசனத்தையும் பெற்றுக் கொண்டுள்ளது. அதேவேளை முல்லைத்தீவு மாவட்டம் துணுக்காய் பிரதேச சபையில் இலங்கை தமிழரசு கட்சி ஆயிரத்து ஐநூற்று தொன்னூற்று நான்கு வாக்குகளையும் நான்கு ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஆயிரத்து எண்பத்து இரண்டு வாக்குகளையும் மூன்று ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு எண்ணூற்று நான்கு வாக்குகள் இரண்டு ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி நானூற்று தொன்னூற்று இரண்டு வாக்குகள் ஒரு ஆசனத்தையும் பெற்றுள்ளது. இதேவேளை முல்லைத்தீவு மாவட்டத்தில் மாந்தை கிழக்கு பிரதேச சபை முடிவுகளின் அடிப்படையில் இலங்கை தமிழரசு கட்சி வெற்றி பெற்றுள்ளது. போட்டியிட்ட கட்சிகள் பெற்றுக்கொண்ட வாக்கு விபரங்கள் பின்வருமாறு. இலங்கை தமிழரசு கட்சி ஆயிரத்து முன்னூற்று அறுபத்து நான்கு வாக்குகள் நான்கு ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி தொள்ளாயிரத்து தொன்னூறு வாக்குகள் மூன்று ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் எண்ணூற்று எட்டு வாக்குகள் இரண்டு ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி அறுநூற்று ஏழு வாக்குகள் இரண்டு ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஐநூறு வாக்குகள் இரண்டு ஆசனங்களையும் பெற்றுக் கொண்டுள்ளன.
கிளிநொச்சி மாவட்டத்தின் மாநகர சபைக்கான தேர்தல் முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளன.
கிளிநொச்சி கரைச்சி பகுதியில் இலங்கை தமிழரசு கட்சி இருபதாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து இரண்டு வாக்குகளையும் இருபது ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி ஏழாயிரத்து முன்னூற்று பத்தொன்பது வாக்குகளையும் ஆறு ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஐயாயிரத்து ஐம்பத்து எட்டு வாக்குகள் நான்கு ஆசனங்களையும், ஈழ மக்கள் ஜனநாயக முன்னணி தொள்ளாயிரத்து எழுபத்து ஒரு வாக்குகளையும் ஒரு ஆசனத்தையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் இரண்டாயிரத்து எழுநூற்று பன்னிரண்டு வாக்குகள் இரண்டு ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி இரண்டாயிரத்து நூற்று தொன்னூற்று ஐந்து வாக்குகள் இரண்டு ஆசனங்களையும், இலங்கை தமிழரசு கட்சி ஐயாயிரத்து நூற்று எழுபத்து ஒரு வாக்குகள் பத்து ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இரண்டாயிரத்து முன்னூற்று ஐம்பத்து ஐந்து வாக்குகள் மூன்று ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து நான்கு வாக்குகள் மூன்று ஆசனங்களையும், ஈழ மக்கள் ஜனநாயக முன்னணி தொள்ளாயிரத்து எழுபத்து ஒரு வாக்குகள் ஒரு ஆசனத்தையும் பெற்றுள்ளன. அதேவேளை கிளிநொச்சி மாவட்டம் பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை வாக்களிப்பு முடிவுகள் தற்போது வெளியாகியுள்ளது. அதன்படி பிரதேச சபை முடிவுகளின் அடிப்படையில் இலங்கை தமிழரசு கட்சி வெற்றி பெற்றுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சி மூவாயிரத்து நாற்பது வாக்குகள் ஆறு ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆயிரத்து ஐநூற்று பதினோரு வாக்குகள் மூன்று ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி ஆயிரத்து முன்னூற்று நாற்பத்து ஒன்பது வாக்குகள் மூன்று ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஐநூற்று எட்டு வாக்குகள் ஒரு ஆசனங்களையும் பெற்றுள்ளன.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கொழும்பு மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றுள்ளது.
இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையில் கொழும்பு மாவட்டத்திலுள்ள அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களிலும் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றுள்ளது. எனினும் அவற்றில் ஒரு சில உள்ளூராட்சி மன்றங்களை தவிர ஏனைய அனைத்திலும் பெரும்பான்மையை அக்கட்சி இழந்துள்ளது. சமீபத்திய தேர்தல்களுடன் ஒப்பிடும்போது நாமல் ராஜபக்ஷ தலைமையிலான இலங்கை பொதுஜன பெரமுனவும் திலித் ஜெயவீரவின் சர்வஜன பலயாவும் முன்னேற்றம் கண்டுள்ளன. மேலும் வடக்கில் தமிழ் கட்சிகள் முன்னிலை பெற்று தமக்கான ஆசனங்களை தக்க வைத்துள்ளன. ஜனாதிபதி மற்றும் பொது தேர்தல்களில் தோற்கடிக்கப்பட்ட நாமல் தலைமையிலான கட்சி மொத்த வாக்குகளில் ஒன்பது சதவீதத்திற்கும் அதிகமாக பெற்றுள்ளது. மேலும் இதுவரை அறிவிக்கப்பட்ட பெரும்பாலான முடிவுகளில் ஐக்கிய தேசிய கட்சி சுமார் ஐந்து சதவீத வாக்குகளை பெற்றுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் அரசியல் கோட்டை என அடைமொழியிடப்படும் கொழும்பு மாநகர சபையில் வெற்றி தேசிய மக்கள் சக்தியின் பக்கம் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேயர் பதவிக்கு பல முக்கிய அரசியல் கட்சிகள் வேட்பாளர்களை முன்னணி கட்சிகள் தேர்ந்தெடுத்த நிலையில் வெற்றி தேசிய மக்கள் சக்தியின் பக்கம் சென்றுள்ளதாக அக்கட்சியின் ஆதரவாளர்கள் வெளிப்படுத்தியுள்ளனர். அதன்படி கொழும்பு மாநகர சபைக்கு பலத்த போட்டி உருவாகிய நிலையில் ஐக்கிய தேசிய கட்சியின் அரசியல் கோட்டை தகர்க்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்து பதினெட்டு உள்ளூராட்சி சபை தேர்தலில் கொழும்பு மாநகர சபைக்கான தேர்தலில் நாற்பத்து ஆறு தசம் ஒன்பது சதவீத வாக்குகளுடன் ஐக்கிய தேசிய கட்சி பெற்றுக்கொண்டது. இருபத்து ஒன்று தசம் எட்டு சதவீத வாக்குகளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி பெற்றுக்கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவிலிருந்து கடல் மார்க்கமாக பெருமளவான கஞ்சாவினை கடத்தி வந்த மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இந்தியாவில் இருந்து கடல் மார்க்கமாக யாழ்ப்பாணத்திற்கு பெருமளவிலான கஞ்சாவினை கடத்தி வந்த மூவர் ஸ்ரீலங்கா கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று எழுவைத்தீவு கடற்பரப்பில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சம்பவத்தில் பேசாலை பகுதியைச் சேர்ந்த ஒருவரும் குருநகர் பகுதியைச் சேர்ந்த இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடமிருந்து முன்னூற்று இருபத்து மூன்று தசம் மூன்று ஐந்து கிலோ கேரள கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. குறித்த நபர்களிடம் விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் ஸ்ரீலங்கா காவல்துறையினரிடம் ஒப்படைப்பதற்கான நடவடிக்கை எடுத்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
சக மாணவர் ஒருவரை தாக்கிய குற்றச்சாட்டில் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த ஆறு மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
சக மாணவர் ஒருவரை தாக்கிய குற்றச்சாட்டில் ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த ஆறு மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தில் தொழில்நுட்ப பீடத்தில் மூன்றாம் வருடத்தில் கல்வி கற்கும் மாணவர் ஒருவர் மீது கடந்த இருபத்தி ஒன்பதாம் நாள் கொடூர தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. தாக்குதலுக்கு உள்ளான மாணவர் பகிடிவதைக்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் அதே வருட மற்றும் நான்காம் வருட மாணவர்கள் குழுவால் மேற்படி தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டது. சுமார் இருபது மாணவர்கள் விடுதிக்கு வந்து தலைக்கவசத்தினால் தலையிலும் முதுகு பகுதியிலும் மனிதாபிமானமற்ற வகையில் தாக்கியதாக பாதிக்கப்பட்ட மாணவர் தெரிவித்திருந்தார். இதனை அடுத்து குறித்த மாணவர் வெலிகம பிரதேச வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இந்த பின்னணியில் தாக்குதலை மேற்கொண்டதாக கிரிந்துவெல, தெல்கொட, புத்தல, குளியாப்பிட்டிய மற்றும் கலங்குட்டிய பிரதேசங்களைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு, இருபத்து மூன்று மற்றும் இருபத்து நான்கு அகவையுடையவர்கள் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். இந்தியாவும் பாகிஸ்தானும் கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும் என்று ஐநா பொதுச் செயலாளர் தெரிவித்துள்ளார்.
இந்தியாவும் பாகிஸ்தானும் கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும் என்று ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரெஸ் அழைப்பு விடுத்துள்ளார். இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான மோதலை உலகம் பொறுத்து கொள்ள முடியாது என்று பொதுச் செயலாளர் தெரிவித்துள்ளார். பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இலக்கு வைக்கப்பட்ட தாக்குதல்களின் தொடரான இலக்கு வைக்கப்பட்ட தாக்குதல்களின் தொடரான ஆபரேஷன் சிந்தூர் பற்றிய இந்தியாவின் அறிவிப்பை தொடர்ந்து அவர் இந்த வேண்டுகோளை விடுத்துள்ளார். ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் நாள் காஷ்மீரில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை கண்டிப்பதாக ஐநா பொதுச் செயலாளர் ஊடகங்களுக்கு அளித்த தனது கருத்துக்களில் தெரிவித்துள்ளார். இதற்கு காரணமானவர்கள் நம்பகமான மற்றும் சட்டப்பூர்வ வழிமுறைகள் மூலம் நீதியின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
ஜேர்மன் அரசியலில் தலையிட வேண்டாம் என ஜேர்மனின் புதிய சான்சலர் அமெரிக்காவை எச்சரித்துள்ளார்.
ஜேர்மன் அரசியலில் தலையிட வேண்டாம் என அமெரிக்காவை ஜேர்மனின் புதிய சான்சலரான ஃபிரெட்ரிக் மெர்ஸ் எச்சரித்துள்ளார். ஜேர்மன் உளவுத்துறை ஏஜென்சியான பி எஃப் வி வலதுசாரி கட்சியான ஆல்டர்னேட்டிவ் ஃபார் ஜெர்மனி கட்சி தீவிர கொள்கைகள் கொண்ட ஒரு கட்சி என தெரிவித்துள்ளது.
அதனைத் தொடர்ந்து ஜெர்மன் உளவுத்துறையின் அறிக்கையை அமெரிக்க மாகாண செயலாளரான மார்க்கோ ரூபியோ கடுமையாக விமர்சித்துள்ளார். சமூக ஊடகமான எக்ஸில் அவர் வெளியிட்டுள்ள செய்தியொன்றில், ஜெர்மனி எதிர்க்கட்சிகளை கண்காணிக்க தனது உளவுத்துறைக்கு அதிகாரம் அளித்துள்ளது. இது ஜனநாயகம் அல்ல, இது மாறு வேடத்தில் இருக்கும் கொடுங்கோலாட்சி என விமர்சித்துள்ளார். இந்த நிலையில் ஜெர்மனியின் புதிய சான்சலராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ஃபிரெட்ரிக் மெர்ஸ் ஜெர்மன் அரசியலில் தலையிட வேண்டாம் என அமெரிக்காவை எச்சரித்துள்ளார். அமெரிக்காவின் கருத்துக்களுக்கு கண்டனம் தெரிவித்த மெர்ஸ், தான் தொலைபேசி வாயிலாக டிரம்பிடம் பேச இருப்பதாகவும் அமெரிக்காவை ஜெர்மன் அரசியலில் தலையிடாமல் இருக்குமாறு கேட்டுக்கொள்ள இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.